தினக்காற்று செய்திகள்.
ஒரு மாநிலமாக தமிழகம் விளங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இப்பொழுது இந்தியம் கற்றால்தான் நாங்கள் உங்களுக்கு கல்வி நிதி கொடுப்போம் என்று சொல்லி ஒரு ஐயாயிரம் கோடியை நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமது முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக ஏற்க முடியாது, நீங்கள் கல்வி நிதி கொடுத்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய நிதியை வைத்து எங்களுடைய தமிழக மாணவர்களை கற்க வைப்போம் என்று சொல்லி சூளுரைத்துக் கொண்டிருக்கின்றார். எனவே மத்திய அரசு தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழகம் உங்களுக்கு என்றும் இளைத்ததல்ல. நாங்கள் சட்ட போராட்டத்தின் மூலமாக அனைத்தையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். மத்திய அரசில் அந்த ஒன்றிய அரசின் மூலமாக தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளை எல்லாம் நீங்கள் முறையாக கொடுப்பதில்லை. இருந்தாலும் நாங்கள் உங்களை விட்டு விடுவதில்லை. இருந்தாலும் சட்ட போராட்டத்தின் மூலமாக ஒவ்வொன்றாக நாங்கள் தமிழகத்திற்கு உரிமைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இந்த கல்வி நிதியையும் பெறுவதற்கும் நாங்கள் சட்ட போராட்டத்தின் மூலம் கண்டிப்பாக எங்களுடைய முதலமைச்சர் பெற்றே காட்டுவார் என்று சொல்லி இந்த போராட்டம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை சூடி.
திணிக்காதே, திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். திணிக்காதே, திணிக்காதே. வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. தந்தை பெரியார் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். இந்தி திணிப்பை எதிர்க்கின்ற பாஜக அரசை கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இன்றைய திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திணிக்காதே, திணிக்காதே. ஒன்றிய அமைச்சரை மிரட்டாதே. எங்கள் மக்கள் வரி பணத்தை எங்களுக்கு திருப்பி தர மறுப்பதா, மறுப்பதா? பணிய மாட்டோம்.